செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் மிகவும் அதிர்வலையை ஏற்படுத்திய தகவல் ஒன்று மிகவும் சாதாரணமாக கடத்தி செல்லப்பட்டிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழகம் என்பது ஈழத்தமிழர்களுடைய வாழ்வியல் வரலாற்றில் ஒரு இதயமாகவும் பல காலங்களில் ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு கருத்தியல் மையமாகவும் இருந்ததை யாரும் தவிர்த்து விட முடியாது. யாழ் பல்கலைக்கழகம் என்பது ஈழ விடுதலை போராட்டத்தில் மக்களை மையப்படுத்திய பல முக்கியமான யதார்த்த நடைமுறைகளை முன்னெடுத்ததையும் யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய தமிழர்களின் அடையாளமான யாழ் பல்கலைக்கழகத்திலே நேற்று இன்றைய தினமெல்லாம் ஒரு முக்கியமான சம்பவம் பேசப்படுகிறது. ஆனால் அங்கிருந்த படைத்தரப்பினரிடமோ அல்லது போலீசாரிடமோ கடந்த காலங்களை போன்ற ஒரு பதட்டமோ அல்லது அது தொடர்பான ஒரு பரபரப்பு தன்மையோ அங்கு அற்று இருந்ததாக அங்கிருந்த ஊடகவியலாளர்கள் உறுதிப்படுத்துகின்றார்கள். இது இவ்வாறு இருக்கின்ற போது குறித்த சம்பவம் தொடர்பில் 2008ஆம் ஆண்டு காலப்பகுதி என்றும் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இவை வைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் மிக உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டிய விடயம், இந்த தளத்திலே நாங்கள் தொடர்ச்சியாக கூறுகின்ற ஒரு விடயம், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவது தொடர்பில் சர்வதேசத்தில் வழங்கிய உத்தரவாதம் தொடர்பில் அந்த உத்தரவாதத்துக்கு கட்டாயம் பதிலளிக்க வேண்டிய கடப்பாடு அரசுக்கு இருக்கின்றது. அதற்கப்பால் இம்மாதம் மாவீரர்களை நினைவு கூறுகின்ற ஒரு முக்கியமான மாதமாக இருக்கின்றது. அந்த காலப்பகுதியிலே வடக்கு கிழக்கிலே ஆங்காங்கே சில நடவடிக்கைகள் ஏற்படுவதும் அதனை இயற்கையாகவும் செயற்கையாக மாற்றிக்கொள்ளுகின்ற போக்கு கடந்த அரசாங்கங்களிலும் கடந்த காலங்களிலும் இருந்திருந்தது. ஆனால் பல்கலைக்கழகத்தின் கூரை பகுதியில் திருத்த வேலைகள் ஈடுபடுகின்ற போது அங்கு சில தோட்டாக்களும் துப்பாக்கியும் மீட்கப்பட்டிருப்பதான தகவல் என்பது எதேச்சையாக நடந்திருப்பது அல்லது இவை யதார்த்தமாக நடந்திருக்கின்றது என்கின்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் கூட நாங்கள் இந்த விடயத்தை மிகவும் ஒரு ஆழமான கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. பலருடைய கருத்துக்களும் இருப்பது இவை 2009 8ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலே சில வேளை வைக்கப்பட்டிருக்கலாம். அந்த காலப்பகுதியிலே வேந்தன் மற்றும் மயூரன் போன்றவர்கள் பல்கலைக்கழகத்தின் பின் நுழைவாயில் பகுதி, அதே போன்று மலசலகூட பகுதியில் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இருவர் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த வேளையிலே மேலும் இருவர் தப்பிச் சென்றதாக பேசப்பட்டது. அந்த தப்பிச் சென்றவர்களாக கூறப்படுவது கண்ணன் மற்றும் குகன் ஆகியோர் தப்பிச் சென்றதாக பேசப்படுகிறது. ஒருவேளை இது அவர்களுடைய செயற்பாடாக இருக்கலாமா என்கின்ற கேள்விகள் பலரிடமும் இருப்பதோடு அவை ஒரு தளத்திலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் கூட மிக நுணுக்கமாக இவற்றை ஆராய வேண்டியிருக்கின்றது. மீட்கப்பட்ட பொருட்களை பார்க்கின்ற போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் மேற்கூரை பகுதியிலிருந்து T56 துப்பாக்கி ஒன்றும் இனங்காணப்பட்டுள்ளதால் மேலும் ஆயுதங்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் முழுமையான ஒரு சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழகத்தின் நூலக வளாகத்தின் கூரை பகுதியில் திருத்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது நேற்று 2 மகசீன்களும் வயர்களும் முதலில் அடையாளம் காணப்பட்டன. இதனையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு இவ்வாறான திருத்த வேலை இடம்பெறுகின்ற போது இவ்வாறான பொருட்கள் அங்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்பதை பல்கலைக்கழக நிர்வாகம் தெரியப்படுத்தி இருக்கின்றது. குறித்த பொருட்கள் போலீசாருக்கும் விசேட அதிரடிப்படையினரும் இன்று காலை அகற்றியிருந்தனர். பின்னர் மீண்டும் கூரை பகுதியில் திருத்த வேலை நடந்தபோது அதன் அருகில் T56 ரக துப்பாக்கி, 2 மகசீன்களும் வயர்கள் உள்ளிட்ட சில மருத்துவ பொருட்களும் அடையாளம் காணப்பட்டன. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், யாழ் பல்கலைக்கழகத்தை மையப்படுத்தி விடுதலை புலிகளின் செயற்பாடுகள் இருப்பதாக கடந்த காலங்களிலே பேசப்பட்டது. அதனை இப்போது நிரூபிப்பதற்கான ஒரு முயற்சி இடம்பெறுகிறதா, அல்லது உண்மையில் இது 2008ஆம் ஆண்டு 2009ஆம் ஆண்டு இந்த பொருட்கள் வைக்கப்பட்டனவா என்பது தொடர்பில் சந்தேகம் இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அதில் இருக்கக்கூடிய நீங்கள் தோட்டாக்களை பார்த்தாலோ T56 ரக துப்பாக்கியை பார்த்தாலோ அது கிறிஸ் என்கின்ற ஒரு ஒயிலை பூசி அந்த துப்பாக்கிகளை அல்லது தோட்டாக்களை நீண்ட நாட்களுக்கு பயன்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய இராணுவ சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நடைமுறை இருக்கின்றது. அதற்கும் அப்பால் மிக முக்கியமான விடயம், அந்த புகைப்படத்திலே 2005ஆம் ஆண்டு பத்திரிகையினுடைய திகதி காட்டப்படுகிறது. 2005 ஆண்டு காட்டப்படுகிறது. அங்கே ஒரு சாரன் அதனோடு பழையதாக காட்டப்படுகிறது. இந்த துப்பாக்கியினுடைய முக்கிய பாகத்தை சுற்றி இருக்கக்கூடிய செலடேப் கருப்பு நிறத்தில் இருக்கின்றது. இன்னும் ஒரு செலடேப் மஞ்சள் நிறத்தில் இருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய வயர்களை சுற்றி இருக்கக்கூடிய செலடேப். இந்த இரண்டும் ஒரே தளத்தில் இருக்கக்கூடிய வகையில் இருக்குமா என்பதுதான் சந்தேகம். காரணம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய பகுதிகள், எங்களுடைய தமிழர் தாயத்திலே அதிகளவான வெப்பம் இருக்கக்கூடிய பகுதி. 2008ஆம் ஆண்டு 9ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இவை வைக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் துப்பாக்கியும் அங்கிருக்கக்கூடிய தோட்டாக்களும் சரி, அவர்கள் கூறுவது போன்று 2009 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே கிறிஸ்தை பயன்படுத்துவதற்காக முலாமிட்டு அவர்கள் வைத்திருக்கலாம், அவை சரி. ஆனால் அதில் சுற்றப்பட்டிருக்கக்கூடிய செலடேப்பை பார்க்கின்ற போது அவை கூடுதலாக அந்த அந்த பூசப்பட்ட அந்த சுற்றப்பட்டிருப்பது நீண்ட நாட்கள் அல்லது ஒரு வருடத்தில் அவை சுற்றப்பட்டிருந்தால் கூட குறிப்பிட்ட காலப்பகுதியில் அவை நிலை இழந்துவிடும் அல்லது ஒரு மீண்டும் உரிக்க முடியாத அளவில் அதனுடைய தன்மை மாறிவிடும். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது அவை மீண்டும் உரித்தெடுக்கக்கூடிய நிலையில் இருப்பது போன்றுதான் அங்கு இருக்கக்கூடிய புகைப்படங்களும் வீடியோக்களும் காண்பிக்கப்படுகின்றன. அவற்றை நீங்கள் இப்போது பார்க்கலாம். அப்படி இருக்கின்ற போது நீண்ட நாட்கள் 2008-9 என்றால் இன்று 2025ஆம் ஆண்டு இடம்பெறுகிறது. 2005ஆம் ஆண்டினுடைய பத்திரிகையினுடைய திகதி ஒன்று அந்த அந்த பகுதியிலே காட்டப்படுகிறது. அதே நேரம் அந்த பகுதியிலே இயங்கு நிலையில் இருந்ததாகவும் ஒரு தகவல் கூறப்படுகிறது. இயங்கு நிலையில் இருந்திருக்குமாக இருந்தால் மேற்பகுதியிலே இவை எப்படி கொண்டு செல்லப்பட்டது என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அதற்கும் அப்பால் நாம் நேற்று முன்தினம் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருந்தோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இலக்கு வைத்து தென்னிலங்கையிலே ஒரு முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அரசு மிகவும் ரகசியமாக கடந்து சென்று விட்டது. அதே போன்று யாழ் பல்கலைக்கழகத்தை மையப்படுத்தி யாரோ ஒரு தீய சக்தி ஏதோ ஒரு செயற்பாட்டை முன்னெடுத்திருப்பது என்பது கூரை திருத்த வேலையின் போது வெளிப்பட்டு விட்டனவா, அல்லது கூரை திருத்த வேலையின் காரணத்தை அறியாதவர்கள் அந்த பகுதியை பயன்படுத்தி விட்டார்களா என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய சந்தேகம். இந்த இரண்டு சந்தேகங்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு போலீஸ் ஊடக பேச்சாளரே சாரும். ஆனால் அரசு தரப்பை பொறுத்தவரையில் இந்த விடயத்தை மிகவும் நிதானமாக கையாண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், வடக்கு கிழக்கை மையப்படுத்தி மீண்டும் ஒரு துப்பாக்கி கலாச்சாரத்தை உருவாக்குவதில் யாரோ ஒரு தீய சக்தி மிக தீவிரமாகவும் திரைமறைவிலும் ஈடுபட்டு வருகின்றமையை யாரும் மறக்க முடியாது. இலங்கையில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்பதனை காட்ட வேண்டும் என்று சொன்னால் அவை வடக்கு கிழக்கை மையப்படுத்தி அவற்றை ஆரம்பிக்க வேண்டும் என்பது அந்த தரப்பினுடைய முக்கிய நோக்கம். இரண்டாவது விடயம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நீங்கள் ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். அங்கு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட போது அதற்கு பயன்படுத்தப்பட்டவர்கள் முஸ்லிம்கள். அவர்கள் அன்றைய காலப்பகுதியிலே அமைதியாகவும் தங்களுடைய வியாபாரங்களோடும் இருந்தவர்கள். முஸ்லீம்கள் பயன்படுத்தப்பட்டு அன்று இருந்த ஆட்சியின் மீது இருந்த நம்பிக்கைக்கப்பால் அன்று நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஸ்திரத்தன்மையும் சீர்குலைந்திருந்தது. அதே போன்று இன்றைய காலப்பகுதியில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பதற்கு தமிழர்கள் பயன்படுத்தப்பட போகிறார்களா அல்லது தமிழர் பகுதிகள் இலக்கு வைக்கப்பட போகின்றனவா என்பதுதான் சந்தேகம். இந்த மீட்கப்பட்ட இடம், மீட்கப்பட்ட பொருட்கள் தொடர்பில் போலீசாருக்கும் விசேட அதிரடிப்படையினருக்கும் எம்மை விட அதிகமான தகவல்கள் தெரிந்திருப்பதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் அவர்கள் சில விடயங்களை ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் வெளியில் விட்டிருப்பதாகத்தான் எமது கண்ணோட்டத்தில் தெரிகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த விடயங்கள் தொடர்பில் நாம் எழுப்பியிருக்கக்கூடிய வினா என்பது மிகவும் யதார்த்தபூர்வமானது, உண்மைத்தன்மையானது. இந்த விடயத்தில் அரசு நிலைப்பாடு என்ன என்று தெரியாது. பொருட்கள் மீட்கப்பட்டு விட்டன. கடந்த காலங்களிலே இவ்வாறான ஒரு நடவடிக்கை இடம்பெறுமாக இருந்தால் அதனை சுற்று வட்டாரங்கள் எல்லாம் ஒரு தேடுதல் வேட்டை இடம்பெறும். இப்போது அவ்வாறு இடம்பெறவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய புதிய அரசு மீது உடனடியாகவே எதிர்க்கட்சிகளும் அல்லது எதிர்க்கட்சியின் பக்கம் இருக்கக்கூடிய கடும் தீவிரவாத சிங்கள தேசியவாதிகளும் அரசுக்கு எதிரான ஒரு கருத்தை முன்வைத்து விடுவார்கள் என்பதில் அரசு இந்த விடயத்தை கவனமாக கையாண்டிருக்கிறது. அப்படி இல்லையாயின் யாழ் பல்கலைக்கழகத்தை இலக்கு வைத்து பெரும் கெடுபிடி ஒன்றை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சியில் கூட சில தரப்புகள் அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய அரசு என்பது மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க விடுகின்றது, மே 18 அனுஷ்டிக்க விடுகிறது. எல்லாம் சுதந்திரமாக இருந்தால் இந்த ஆட்சியை நீடிக்க விடுவது என்பது அனுமதிக்க முடியாது. இந்த ஆட்சி நீடிப்பை மட்டுப்படுத்த வேண்டும். தென்னிலங்கையில் இனவாதத்தை பேச வேண்டும் என்றால் ஏதோ ஒரு செயற்பாடு ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இவை ஆரம்பிக்கப்பட்டனவா, அல்லது இந்த விடயத்தில் அரச புலனாய்வு, அரச பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டால் இந்த விடயங்களினுடைய உண்மைத்தன்மை தெரிய வரும். நாங்கள் கூறிய மிக இலகுவான உதாரணம், எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய விவகாரம், உங்களுடைய வீடுகளில் கூட சலட்டேப்பை பயன்படுத்தி ஒரு பொருளை நீங்கள் சுற்றுவது அல்லது அது தொடர்பான பயன்பாட்டில் ஈடுபடுகின்ற போது அவை நீண்ட நாட்களுக்கு வெயில் படுகின்ற இடங்களில் வைத்தால் அதனுடைய தன்மை எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். அந்த கூரை பகுதி என்பது சீட் இருக்கக்கூடிய பகுதி. தமிழர் தாயகத்திலே ஒரு சில இடங்களில் தான் அதிகளவான சீட் பயன்படுத்துவார்கள், சில பொதுவான கட்டிடங்கள், பல்கலைக்கழகங்களில். ஆனால் அந்த சீட்டுக்கு கீழ் இவை இப்படி இருக்குமாக இருந்தால் அந்த பத்திரிகையினுடைய கலர் மாறி இருக்கின்றது, சாரனினுடைய கலர் மாறி இருக்கின்றது. ஆனால் அந்த செலடேப் மாறவில்லை என்றால் அப்படியான தரம் வாய்ந்த ஒரு செலடேப்பும் இன்று உலகளவில் இல்லை. எனவே இவற்றில் ஒரு மறைமுகமான ஒரு செயற்பாடு இருப்பதாகவே எம்மால் சந்தேகிக்கப்படுகிறது. ஆனால் இது தொடர்பில் அரசு ஒரு முழுமையான விசாரணையை ஏற்படுத்தி இது தொடர்பான ஒரு கருத்தை முன்வைக்க வேண்டும். காரணம், பல்கலைக்கழகம் என்பது அது தமிழர்களின் இதய பூமியாகவும் தமிழர்களினுடைய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும் இருப்பதனால் அது தொடர்பான ஒரு வெளிப்படை தன்மையோடு அரசு ஒரு அறிக்கை வெளியிட வேண்டும். அந்த அறிக்கையின் பிரகாரம் தான் இவை உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அல்லது யாழ் பல்கலைக்கழகத்தில் துப்பாக்கி மீட்கப்பட்டது என்கின்ற செய்தி என்பது ஒரு பாரதூரமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அந்த விடயம் தொடர்பில் அரசு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. ஆனாலும் கூட இவற்றை சுத்தி அல்லது இவற்றுக்கு அயலில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் சதியில் இது மறைந்திருக்கின்றது என்பது மட்டும்தான் உண்மை. இது தொடர்பில் பல சந்தேகங்கள் இருக்கின்றன. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நேற்று முன்தினம் இந்தியாவிலிருந்து 3 தமிழர்கள் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தார்கள். அந்த 3 தமிழர்கள் நாடு கடத்தப்படுகின்ற போது ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் கொழும்பு பகுதியிலே ஒருவர் கைது செய்யப்பட்ட போது அவரிடம் 50 கைக்குண்டுகள் மீட்கப்பட்டன. மேலதிகமான பல விடயங்கள் தொடர்பாக தேடுதல்கள் இடம்பெற்றன. இந்த 3 தமிழர்கள் கைதிலும் கூட பல மர்மங்கள் இருக்கிறது. அவை தொடர்பான பல மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படாமல் இருக்கின்றன. இனி வருகின்ற நாட்களில் அவை தொடர்பாக ஒரு விரிவான அலசலை செய்யலாம் என்கின்ற நம்பிக்கையில் பல்கலைக்கழகம் தொடர்பில் ஒரு விரிவான விசாரணை ஏற்படுத்தப்படுமா, அல்லது இது தொடர்பான ஒரு முழுமையான அறிக்கையை பாதுகாப்பு தரப்பினர் வழங்குவார்களா? பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்பில் கார்த்திகை என்று சொன்னாலே வடக்கு கிழக்கில் எங்கும் எல்லா இடங்களிலும் பாதுகாப்பு தரப்பினருடைய கெடுபிடிகள் அதிகரிக்கப்படுவது, அந்த கெடுபிடிகள் அதிகரிக்கப்படாமல் இருப்பதனால் யாரும் ஒரு தரப்பு அந்த கெடுபிடிகளை அதிகரிப்பதற்கு இவ்வாறான செயற்பாடுகளை செய்தார்களா, அல்லது இந்த அரசு மீது இந்த அரசினுடைய செயற்பாடு எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பில் அரசே ஒரு முயற்சியை செய்து பார்த்திருக்கின்றதா? எல்லாமே குழப்பமாக இருக்கின்றது. அரசு முறையான பதில் வழங்கும். பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட துப்பாக்கியும் துப்பாக்கி சன்னங்கள் தொடர்பிலும் பழையது என்று கூறினாலும் அதனுடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய செலடேப் என்பது புதியவையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அப்படித்தான் இருந்தாலும் கூட, பழையது என்று கூறினாலும் கூட இவை நீண்ட கால பயன்பாட்டில் இல்லாமல் இருந்தது போல் தென்படவில்லை. இவை ஒரு அண்மை காலங்களிலே அந்த பகுதிக்குள் நகர்த்தப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகமும் எல்லோரிடமும் இருக்கிறது. எமது மக்களை பொறுத்தவரையில் ஈழ விடுதலை போராட்டத்தில் நீண்ட காலங்களாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தவர்கள். அவர்களுக்கு துப்பாக்கிகள் தெரியாதில்லை, துப்பாக்கி தோட்டாக்கள் தெரியாதில்லை. அவர்களை பொறுத்தவரையில் நம்மிடம் இருக்கக்கூடிய வயதானவர்கள் பலர் தங்களுடைய அனுபவங்களை கூட இவ்வாறு பகிர்ந்து கொள்கிறார்கள். இவற்றை பார்க்கின்ற போது இவை பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சாரன் மற்றும் பத்திரிகை பழையதாக இருந்தாலும் அங்கிருக்கக்கூடிய பொருட்கள் என்பது புதியதாக இருக்கிறது. அதற்கு கிறிஸ் பயன்படுத்தினாலும் அதிலும் சந்தேகம் இருக்கிறது என்று எம்மில் இருக்கக்கூடிய பல தரப்பினர் சந்தேகம் வெளியிடுகிறார்கள். அதற்கு முப்பால் அங்கு இருக்கக்கூடிய tamil பேசக்கூடிய ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி இவை தொடர்பில் கூறிய போது அவரிடமிருந்து கிடைக்கின்ற தகவல் என்னவென்று சொன்னால், ஒட்டுமொத்தத்திலே கிடைக்கப்பெற்ற பொருட்கள் உண்மையில் அரசுக்கு இவை தகவல் வழங்கப்பட்டது என்பதற்கப்பால் அங்கு இருக்கப்படுகின்ற திருத்த வேலையின் போது கிடைக்கப்பட்டது. ஆனால் இவற்றில் மர்ம முடிச்சுக்கள் தொடர்கிறது என்று அவர் தரப்பிலும் ஒரு தகவல் கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விசாரணை எங்கு செல்ல போகிறது, இதனுடைய நீட்சியாக யார் கைது செய்யப்பட போகிறார்கள், அல்லது அரசு இந்த விடயத்தையும் இவ்வாறே சாதாரணமாக கடந்து சென்று விடுமா, அல்லது பயங்கரவாத தடை சட்டம் நீடித்து செல்வதற்கு இவைகளெல்லாம் ஒரு காரணமாக எதிர்காலத்தில் வந்துவிடுமா என்ற சந்தேகம் இருக்கிறது. இலங்கையின் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சர்வதேசம் அழுத்தம் கொடுத்தாலும் இந்தியாவும் அமெரிக்காவும் இலங்கையின் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவதை ஒருபோதும் விரும்பாது. அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான தூதுவர் ஜூலி சங் அவர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று அறிக்கை வெளியிடலாம். ஆனால் பென்டகன் இது தொடர்பில் தன்னுடைய முடிவில் மாற்றமில்லை. அதே போன்று இந்தியாவை பொறுத்தவரையிலும் இந்தியாவுக்கு எவ்வாறு விடுதலை புலிகள் அமைப்புக்கு தொடர் தடையை இந்திய நடுவண் அரசு மேற்கொள்கிறதோ அதே போன்று பயங்கரவாத தடை சட்டம் இலங்கையில் நீடிக்க வேண்டும் என்பதிலும் இந்தியா குறியாக இருக்கின்றது. எது எவ்வாறு இருக்கின்றதோ இன்னும் பல தகவல்களோடு நாளைய தினம் சந்திக்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.